Welcome again to Vicky Smash channel. நான் உங்கள் விக்கி. பிஸ்னஸ் ரெலவெண்ட்டான வீடியோஸ் ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்றதுனால அந்த ப்ராசஸிங்கில் இருந்து அதனால தான் இவ்வளோ கேப் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வீடியோஸ் ரெகுலராக வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்ன விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஜாப் டெசிக்னேஷன் சேலரி அப்படின்னு எல்லாரும் போலவே நானும் இருந்திருந்தேன் அப்படின்னா இப்போ எல்லாரும் கூட இருந்திருப்பேன். ஸோ இப்போ செப்பரேட் ஆகிட்டேன். இதனால் இதுவே ஒரு மிகப்பெரிய சேலஞ்சிங். அதுக்கப்புறமா இருக்கிற ரிசோர்ஸ் வச்சு டெக்னிக்கல் சைட் சப்போர்ட் வச்சு எப்படி நம்ம பிஸ்னஸ் டெவலப் பண்ணலான்னு பார்க்கலாம். இது வீடியோவாக பார்க்காதீங்க, ஒரு ஜேர்னியாக பாருங்கள். இந்த ஜேர்னியில் நான் செய்ய போகிறது எல்லாமே ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் இன்வெஸ்டிகேஷன் தான். எக்ஸ்பெரிமெண்டல் இன்வெஸ்டிகேஷனாக ஒன்று ரிசல்ட் வந்து ஃபைனலாக பாசிட்டிவாக இருக்கும், இல்லை நெகட்டிவாக இருக்கும். ஆனால் இது டெஃபினட்டாக பாசிட்டிவ் தான். ஆனால் அது எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றத இந்த ஜேர்னியில் நம்ம பார்க்க போகிறோம். For our journey please subscribe. Integrated farming தான் என்னுடைய பிளானாக இருந்தது. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நாட்டுக்கோழியும் காடை பண்ணியும் நான் ட்ரை பண்ணேன். காடையில் மட்டும் நமக்கு இனிஷியலாக அதுக்கான நாலேஜை கெயின் பண்ணிக்கணும். அப்போ தான் மார்ட்டாலிட்டி கம்மியாக இருக்கும், நமக்கான லாஸும் கம்மியாகும். ஒரு ப்ராக்ரெசிவ் ஃபார்மராக இருக்கீங்க அப்படின்னா என்னுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா வெரி நியூயான்சஸ் திங்ஸ் எல்லாம் கூட இன்வெஸ்டிகேட் பண்ணி அதில் நெகட்டிவ் திங்ஸை கூட எப்படி ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்ற என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஒரு ப்ராக்ரெசிவ் ஃபார்மராக இருந்து தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவாக ப்ரெசென்ட் பண்ணுறேன். புதுசாக ஒருத்தவங்க ஃபார்ம் ஆரம்பிக்க போகிறாங்க, ஆனால் பெரிய லெவலில் கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட டெஃபினட்டாக சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னுடைய வீடியோஸ்லாம். upcoming வீடியோஸ்லாம் கூட பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபார்மிங்க்கு பெரிய ஏரியாவை பற்றி நம்ம இப்போ யோசிக்க வேண்டாம், கம்மியான இடத்துல இனிஷியேட் பண்ணிக்கலாம். நான் 10க்கு 10 ஷெட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதுவும் 3 to 4 years பேக்கே பண்ணிட்டேன். கொரோனா பீரியடில் எனக்கு செகண்ட் ஹேண்ட் மெட்டீரியல் ரொம்ப சீப்பாக கிடச்சிது. ஸோ எக்கனாமிக்கலாக நான் ஷெட்டை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், வெறும் பச்சை வலை மட்டும்தான் சுற்றி அதை வெல்டு கூட பண்ண முடியாது. ஜஸ்ட்டு கட்டு கம்பி போட்டு கட்டிட்டு டோர்லாம் கூட டெம்பரவரி தான். அதுக்கப்புறமா நான் வந்து 3 to 4 years gap விட்டதுனால செடி கொடிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், சுற்றி அப்படியே முளைச்சிருச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் நான் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 4-5 வகையான மரக்கன்றுகள்லாம் நட்டேன். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வெல்டிங் மிஷ் வாங்கி, ஏன்னா காடைக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோன்றதுனால ரேக் அடிக்கணும். ஸோ வெல்ட் பண்ணி அதுக்கப்புறமா டோர்லாம் கூட ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஃப்யூச்சரில் கோழிக்கு மட்டும் தனியாக செப்பரேட்டாக அதுக்கு தனியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம், இதை ஃபுல்லாக காடைக்காக கூட மாற்றிக்கலான்ற மாதிரி தான் இந்த செட்டப் இப்போ பிளான் பண்ணியிருக்கேன் இந்த ஷெட்டையே. இப்போ நீங்கள் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் இருப்பாங்க. நான் மரக்கன்று நட்டது இல்லாமல் ஆல்ரெடி பெருசாக நிற்கிறாங்க பாருங்கள். ஒருத்தர் வேப்ப மரம், ஒருத்தர் பூவரச மரம். ஸோ 2 பேருமே நான் அப்போ பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது என்னென்னா, பூவரச மரம்லாம் வந்து கோழிங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த மரம் வந்து ரொம்ப ஹெல்த்தியான என்விரான்மெண்ட்டை கொடுக்கும். பக்கத்தில் வேப்ப மரமும் இருக்குது, டிசீஸ்லாம் கண்ட்ரோல் ஆகும். சம்மர் டைமில் ஷீட்டில் வந்து வெயிலில் இறங்கி நமக்கு கோழியோ காடையிலோ வந்து ரொம்ப டீஹைட்ரேட் ஆகும். ஸோ இந்த 2 மரத்துக்கு கீழே நான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுனால எனக்கு ரொம்பவே ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஐடியா பண்ணி நான் பண்ணேன். ஸோ மெட்டீரியல் பற்றி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ தயவு செஞ்சு செகண்ட் ஹேண்டில் ட்ரை பண்ணாதீங்க. கம்மியாக கிடச்சா ஓகே. ஏன்னா இப்போ நான் ட்ரை பண்ணும்போது ஒரு கிலோ ஸ்கொயர் சேனல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோல்சேல் ரேட்டு 67 ரூபா. புதுசு நீங்கள் அதே தான் வாங்க போகிறீங்க ஹோல்சேல் ரேட்டுக்கு. அதே புதுசு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலில் இருக்கிற ஷாப்பில் 75 ரூபாய்க்கு தராங்க. இதை நான் இரும்பு கடையில் போயிட்டு கிலோ கணக்கில் வாங்கும்போது அது துரு பிடிச்சிருக்கு, கேட்குற சைஸில் இருக்காது. ஏன்னா அங்கே இருக்கிறது அவங்க தருவாங்க. அதுவே 67 ரூபா சொல்கிறாங்க. அதை பார்கெயின் பண்ணால் 65 ரூபாய்க்கு தான் தராங்க. ஸோ அப்போ நம்ம புதுசாக வாங்கிட்டு போயிடலாம், பெரிய ரேட் டிஃப்ரென்ஸே கிடையாது. இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஷெட் எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம், கம்மியான இடத்துல கூட காடைகளை ஈஸியாக வளர்த்துற முடியும். ஸோ போர்ட்டபிள் ரேக்ஸ்லாம் இருக்குது. அதை பற்றி upcoming வீடியோஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நான் உங்களுக்கு காமிக்கவும் செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாம் வளர்க்குற நாட்டுக்கோழிகள் காடைகள்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணலாம், ஃபுட் காஸ்ட் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், டிசீஸ் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், இது எல்லாமே upcoming வீடியோஸில், அதுவும் குறிப்பாக ப்ராக்ரஸிவ் ஃபார்மராக இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So for our journey please subscribe, like. I will see you in next video. Thank you.